யோகா நாச்சியிலிருந்து வாசலும் அதிகாரம் ஒன்று இரு திரு வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினெட்டு முடிய தொடக்கத்தில் வாக்கு இருந்தது அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார் அனைத்தும் அவரால் உண்டாயின உண்டானது எதுவும் அவரால் அன்று உண்டாக்கவில்லை அவரிடம் வாழ்வு இருந்தது அவ்வாழ்வு மனிதருக்கு ஓய்வு ஒளியை இருந்தது இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார் அவர் பெயர் யோவான் அவர் சான்று பகிருமாறு வந்தார் அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகிர்ந்தார் அவர் அந்த ஒளி அல்ல மாறாக ஒளியை குறித்து சான்று பகிர வந்தார் அனைத்து மனிதரையும் ஒளிவிக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது ஒளிய ஒளியான அவர் உலகில் இருந்தார் அவரால் தான் உண்டானது ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை அவர் தமக்குறம் வந்தார் அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார் அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ உண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல மாறாக கடவுளால் பிறந்தவர்கள் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிக்கொண்டார் அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம் அருளும் உண்மையும் நிறைந்த தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார் யோவான் அவரை குறித்து எனக்கு பின் வரும் இவர் என்னைவிட முன்னிடம் பெற்றவர் ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம் திருச்சட்டம் மோசை வழியாக குடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டது அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியா வெளிப்பட்டன கடவுளாய் யாரும் என்றுமே கண்டதில்லை தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார் இது கிறிஸ்துவின் அச்சி